யுகமாற்றம் நடைபெற்று விட்டது. யுகமாற்றம் நடைபெற்று விட்டது. இறைவன் தனது கட்டுப்பாட்டில் இந்த உலகத்தை எடுத்துக்கொண்டார். இனி இறைவனுக்கு எதிராக செயல்படுபவர்கள் யாரும் இந்த உலகத்தில் இருக்க போவது கிடையாது. புரியுங்களா? ஸ்ட்ரெயிட்டா வந்து மரண தண்டனை தான் எல்லாருக்கும். மரண தண்டனை, அதாவது மரண தண்டனையோட கொடூரமான தண்டனை ஒண்ணு இருக்குது. அது வந்து இப்ப இருக்கிற உலகத்துல வந்து வாழ்றது. அதுக்கு அது வந்து யாருக்கு கிடைக்கும்னா, இந்த தமிழ் அழிக்கிற வேலையை பண்ணாம இறைவனை வந்து வெளியே வர விடாம இறைவனை பத்தி தெரியாம மறைச்சு வராம, அதாவது மாப்பிள்ளை சீப்பை எடுத்து ஒழிச்சு வச்சா கல்யாணம்ன்ற மாதிரி அவன் வந்து இருப்பான். அவனுக்கு வந்து எதுவுமே வேலை செய்யாது. அவன் நரகம் நரகம்னு எல்லாரையும் பயம் காட்டிக்கிறான். அந்த நரகத்தை உண்மையாலேயே பார்க்க போறது அவங்கதான். அவங்க யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்ப வந்து என்ன விஷயம் சுருக்கமா நான் சொல்றேன்னா அதுதான் சொல்றேன். நீங்க வந்து ஏன் ஆம்புலன்ஸ் மாதிரி நான் சொன்னேன்னா, எட்நூத்தி பத்தொன்பது கோடி மக்களோட தலையில வந்து நியூரான்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதாவது நரம்பணுக்கள் அந்த மூளையில இருக்கும். ஆயிரத்தி இருபத்தி நாலு நரம்பணு. அந்த ஆயிரத்தி இருபத்தி நாலு நரம்பணுலையும் ஒரு பின்னூட்டம் கொடுத்திருக்காங்க இந்த யுக மாற்றத்துக்காக. பின்னூட்டம் ஒட்டுமொத்த எட்நூத்தி, உங்களுக்கு கிடையாது எனக்கு கிடையாது, ஒட்டுமொத்த எட்நூத்தி பத்தொன்பது கோடி மக்களுக்கும் உயிர்களுக்கும் அவர்கள் தலையில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருபத்தி நாலு நரம்பணுக்களுக்கு பின்னூட்டம் வழங்கப்பட்டு விட்டது.
சரிங்க சார்.
ஆஹ்
இப்ப வந்து ஒரு யுகம் வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன விளைவுகள் ஏற்படும், என்ன மக்களை என்ன ஃபாலோ பண்ணணும் சொல்லுங்க.
சரி, அதான் அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
அதுதான் சொல்றேன், நீங்க அந்த சப்ஜெக்ட்ல வர மாட்டேங்கிறீங்க.
சொல்லலையே.
சப்ஜெக்ட் தான் சொல்றேன்.
ஆ, சப்ஜெக்ட்
அதுதான்
இது வந்து கிளாஸ் எடுக்காதீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லிட்டு போங்க.
அதான் சொல்றேன்.
ஐயா, நீங்க செய்தியாளர் சந்திப்புல போட்டுருந்தது என்னன்னா, ஈரோடு இடைத்தேர்தல்.
ஆஹ் நீங்க வந்து போடுறது போட சொல்லுங்க.
விஷயம் சொல்ற விஷயம் சொல்லவே
சார்
ஆ, அது இதே வார்த்தை நாற்பத்தஞ்சு முறை சொல்லிட்டீங்க.
மாட்டீங்களா நீங்க? என்ன சொல்ல வரீங்க?
சார் தெளிவா யாரும் சொல்றதுன்னா கூட உட்காந்து சொல்லுங்க சார்.
உலகத்துக்கும் பொதுவானது.
இல்ல ஒரு யுகம் போயிடுச்சு, இன்னொரு யுகம் பிறக்குதுன்னா இருங்க இருங்க சார், நான் சொல்ல கேட்கறது சொல்லுங்க.
இப்போ ஐயா இருங்க ஐயா, என்ன பேச விடுங்க முதல்ல. ஆஹ் சொல்லுங்க.
ஒரு யுகம் போயிடுச்சு, ஒரு யுகம் வருதுன்றீங்களா?
ஆஹ்
இதுக்கு முன்னாடி எங்க குறிப்பு அது இருக்கா? இல்ல இங்க இருந்து பிறக்க யாரும் சொல்லியிருக்காங்களா?
அது நீங்க தெரிஞ்சுப்பீங்க,
இல்ல இல்ல நீங்க ஒருத்தர் மட்டும் சொன்னா இந்த உலகம் ஏத்துக்குமா?
அது தெரிஞ்சுப்பீங்க. அது உங்களுக்கு தெரியல சொல்லுங்க, அது உங்களுக்கு தெரியல சொல்லுங்க.
ஐயா,
அதாவது சரி, ஆதாரம் உங்களுக்கு சொல்லுங்க.
எங்களுக்கு தெரியணும் சார். அது
இப்போ இருங்க, ஆதாரம் சொல்றேன்.
தெரிஞ்சு என்ன பண்ண போகுது?
நாலு, அதாவது ஒரு யுகம்னா வந்து
தலைவா, உட்கார் தலைவா.
ஐயா
ஷார்ட்டா உங்க விஷயத்தை ஒண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க அவ்வளவுதான்.
ஆஹ்
ஒரு நிமிஷம் குமார். ஐயா, என்னன்னா ஒரு
சரி, யுகம் மாற்றம் அவர் கேட்டார், அதை மட்டும் சொல்லிடு, தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதுதான் அதுதான் விட்டுருங்க. ஒரு மணிக்கு வந்து யுகம் மாறி இருக்கு.
ஆ, நீங்க தள்ளி உட்காருங்க. நீங்க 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 தான்.
ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு நாலு ஒரு மணிக்கு யுகம் மாறி இருக்கு.
களை எடுக்கிற ப்ராசஸ், பயிர் பண்றாங்கல்ல, பயிர் பண்றாங்க பாத்தீங்களா?
ஆமா.
இந்த பயிர்ல வந்து களை எடுப்பாங்க. அந்த களை எடுக்கிற களை எடுக்கிற நிகழ்ச்சி வந்து தொடங்கிடுச்சு. அந்த பரிவர்த்தனை துவங்கிது, புரியுதுங்களா? அந்த பரிவர்த்தனை வந்து எவ்வளவு நாள் நடக்கணும்? நாற்பத்தி ஒன்பது நாள் நடக்கும். அந்த நாற்பத்தி ஒன்பது நாள்ல ஒட்டு மொத்தமா சாமினா உண்மையான யாரு அப்படின்னு வந்து யுகம் மாற்றம் நடந்துச்சா இல்லையா அப்படின்றது வந்து நாற்பத்தி ஒன்பது நாள்ல வந்து தெரிய வந்துடும் இந்த உலகத்துக்கு, சரிங்களா? அடுத்தது எல்லாமே எங்க வருவாங்க? தமிழ்நாட்டை நோக்கி வருவாங்க, தமிழை நோக்கி வருவாங்க. தமிழ் படிச்சுதான் ஆகணும், சரிங்களா? வேற வழி கிடையாது. தமிழ் தெரிஞ்சா மட்டும்தான் உயிர் வாழ முடியும். அப்படி வந்து இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய சக்தி வந்து யாருக்கு இப்ப கொடுக்கப்படுதுன்னா பதிமூணு கோடி தமிழர்கள், தமிழ் பேச தெரிந்த, தமிழ் எழுத தெரிந்த, தமிழ் படிக்க தெரிந்த பதிமூணு கோடி தமிழர்கள் தான் இந்த உலகத்தை காப்பாற்ற போற எட்நூத்தி பத்தொன்பது கோடி பேரை காப்பாற்ற போற தெய்வங்கள். காரணம் என்னன்னா, நம்ம எத்தனையோ மொழி, ஐயாயிரத்தி எட்நூறுக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்குது. இந்த மொழியெல்லாம் வந்து வெறும் அது மொழிதான். ஆனா வந்து தமிழ் வந்து மொழி கிடையாது, அது வந்து கட்டமைப்பு. அதாவது உயிர் எழுத்துனா என்னன்னா, அந்த பன்னெண்டு எழுத்து என்னன்னா, இப்ப நம்ம ஒரு போன் வாங்குறோம், செல்போன் வாங்குறோம், அந்த செல்போன்ல ஃபீச்சர்ஸ்னு ஒன்று இருக்கும். அதுல கேமரா இருக்குது, இது வந்து இத்தனை ஜிபி இதுல வந்து மெமரி பண்ணி வச்சுக்க முடியும், இதுல வந்து இத்தனை டிஸ்பிளே, அந்த மாதிரி வந்து நம்ம உயிருக்கு வந்து அது ஃபீச்சர், அதுதான் வந்து உயிர் எழுத்து, புரியுதுங்களா? அப்போ ஒரு மனுஷன் கிட்ட வந்து என்னென்ன ஃபியூச்சர் இருக்குதோ, கேமரா இருக்குது, மைக் இருக்குது, அந்த மாதிரி வந்து அந்த பன்னெண்டு எழுத்துக்கும் இப்ப நீங்க உங்களுக்கு டைம் இல்லைன்ட்டீங்க, அதனால ஆஹ் ஆஹ்
இல்ல டைம் இல்ல, நீங்க சொல்ல வந்தது சொல்லிடணும். விளைவுகள் மட்டும் நாற்பத்தி ஒன்பது நாள்ல இதெல்லாம் நடக்க போகுது.
ஆமா, நாற்பத்தி ஒன்பது நாள்ல அதிகப்படியான மரணங்கள் நடக்கும். அப்ப வந்து இதுக்கு வந்து காரணம் இப்ப எல்மினோ
காரணம் வேண்டாம் சார். ஆ, நடக்கும் அப்படிதானே? இது தடுக்க வழி இருக்கா?
ஆஹ் தடுக்கிறதுக்கு வந்து தமிழன் தான் வந்து காப்பாற்றணும்.
தடுக்க
தடுக்கிறது வந்து என்னன்னா, அதாவது மாத்திரை மருந்துல வேலை செய்யாது. இதுதான் முக்கியமான விஷயம். அதாவது இன்னைக்கு உலகத்தையே வந்து கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது வந்து மெடிக்கல் மாஃபியா. அப்ப வந்து ஒரு சாதாரண மனுஷன் வந்து அவன் லெவலுக்கு முடிஞ்ச விஷயம் தான் செய்ய முடியும். அப்ப தெய்வம் வருதுன்னா மாஸ் பவர் காட்டணும்ல. அந்த இப்ப என்ன நடக்க போகுதுன்னா, மருந்து மாத்திரை வேலை செய்யாது. எப்போ நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள கொஞ்சம் வேலை செய்யும். நாற்பத்தி ஒன்பது நாள் தாண்டிடுச்சுன்னா மருந்து மாத்திரை வேலை செய்யாது.
சார், நைட்டு நைட்டு நீங்க யாராவது கற்பனை பண்ணீங்களா சார்?
இல்ல, இது தமிழ்நாட்டுல நடக்கிறமா உலகம் ஃபுல்லா?
நான் சொல்றேங்க, அந்த விஷயத்த சொல்றேன்.
ஒட்டுமொத்த உலகம் பூரா அதான் நடக்கும். சரிங்களா?
உலகெல்லாம் எல்லாமே அழிஞ்சு தமிழ்நாடு மட்டும் தான் இருக்கும்.
ஒட்டுமொத்த உலகம் பூரா நடக்கும். தப்பிச்சுக்கணும்னா என்ன பண்ணும், அதை தான் நான் சொல்றேன்.
அப்போ வந்து இப்போ இது மாதிரி கொரோனா மாதிரி வந்து எல்லாரும் அழிஞ்சிருவாங்க.
புரியுதுங்களா? அதாவது இப்ப அவர் சொல்ற கேள்வி கரெக்டு, சரிங்களா? அவர் கேள்வி கேட்டாரு, அதுக்கு நான் ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேன், சரியா? துண்டத்துக்கே சோறு இல்லை, புரியுங்களா? இப்ப இருக்கிற எப்படி இருக்குதுன்னா, ஊடகம் எல்லாமே எப்படி இருக்குதுன்னா, சாப்பிடறதுக்கு சோறு இல்லை. அப்ப சாப்பிடறதுக்கு வந்து அவங்க சோறை வந்து அவங்க பார்க்கணுமா, இல்ல குஷ்பு வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்குதுன்னு பார்க்கணுமா?
மறுபடியும் ஐயா.
அந்த மாதிரிதான் அவர் கேட்ட கேள்வி, புரியுதுங்களா?
ஐயா, இப்போ நீங்க டைவர்ட் பண்ணீங்க,
அதனால வந்து நான் வந்து எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லுகிறேன், தேவநேய பாவனை சொல்லாத விஷயத்த சொல்லின்னு இருக்கிறேன், சரியா?
புரியுது ஐயா?
அப்புறம் மறைமலை அடிகள் சொல்லாத விஷயத்த சொல்லின்னு இருக்கிறேன், அவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லின்னு இருக்கிறேன்.
ஐயா, நீங்க அதை விட்டுருங்க. விளைவுகளை தடுக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நடுவுல வந்து அவர் ஹியூமர் மாதிரி பேசுறேன்னா,
விளைவுகளை தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு?
விளைவுகளை தடுக்கிறதுக்கு வழி என்னன்னா தமிழர்களோட பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் இதுல எல்லாமே இருக்கு, சரிங்களா?
இது நீங்க யாருக்கிட்ட போய் சொல்ல போறீங்க?
ஆஹ் நான் யாருக்கிட்ட சொல்ல, உங்க மூலியமா மக்களுக்கு தெரிவிக்கிறேன், அவ்வளவுதான்.
இது இப்ப யாருக்கிட்ட போய் சொல்ல போறீங்க? இல்ல இப்ப எங்க கிட்ட சொல்லி இருக்கீங்க, இப்ப பிரதமர் கிட்ட போய் சொல்லுவீங்களா இந்த விஷயத்த?
நான் யாருக்கிட்ட சொல்லணும்? யாருக்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன சாமி?
ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது சார்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, பிரதமர் கிட்ட போய் சொல்லுவீங்களா?
பிரதமருக்கு தமிழ் அவருக்கே தெரியாது
ஆ?
பிரதமர் கிட்ட போய் சொல்லுவீங்களா அந்த விஷயத்த?
ஆமா, இப்ப பிரதமர் நீங்க போனீங்கன்னா பிரதமர் பார்க்க தான் போறாரு.
பிரதமர் எங்க பாப்பாரு?
ஆ?
நீங்க ஆக்டிவான விஷயத்த, பிராக்டிக்கலான விஷயத்த சொல்லுங்க.
சாமி,
நீங்க வந்து இப்ப எப்படி காப்பாத்துவீங்க மக்களை?
மக்களை வந்து நாங்க காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்க தான் அவங்க காப்பாற்றணும்.
ஆஹ்
அதுக்கான வழியை மட்டும் தான் சொல்ல முடியும், புரியுங்களா?
அதைத்தாப்பா சொல்ல வராரு, சொல்ல விடு, முதல்ல அவர் சொல்லுவான். அந்த விளைவை தடுக்க என்ன வழின்னு சொல்லு.
வழியை மட்டும்தான் சொல்ல முடியும், விளைவுகளை சொல்ல முடியும், வழியை மட்டும்தான் சொல்ல முடியும்.
சார். அது நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள அப்படி உலகம் அழியுதா?
நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள என்ன நடக்கும்னா, சரி, அதாவது சாமி இங்க பாருங்க, ஒண்ணு அறிவியல் ரீதியா என்ன பேச சொல்லுங்க, அறிவியல் ரீதியா நான் விளக்கம் கொடுக்குறேன் அது எப்படி நடக்கும்னு.
ஐம்பது.
இல்லைன்னா நீங்க பேசுங்க. நீங்க நடுநடுவுல ஒரு கேள்வி என்ன டாபியே பிடிக்க விட மாட்டீங்க, எதையோ பேசுறீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பேச முடியாது, புரியுதுங்களா? உங்களுக்கு விஷயம் தெரியலன்னா அறிவியல் ரீதியா நான் சொல்லிடுறேன்.
ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் சரி.
ஆஹ்
வச்சிருக்கிறது பிரஸ் இருக்குது.
இது வந்து பன்னெண்டு ஒண்ணுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சரிங்களா?
ஒரு வேலையை நீங்க போறீங்க போமா.
இந்த பரிவர்த்தனை இது வந்து நாற்பத்தி ஒன்பது நாள்ல முடிஞ்சிடும், சரிங்களா? அதாவது அப்டேட் சொல்றீங்க, அப்லோட் பண்ணது தொடங்கியாச்சு. இந்த அப்லோட் வந்து நாற்பத்தி ஒன்பது நாள்ல முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மனுஷனோட மரபணு, அதாவது நாலு மரபணு சொன்னா அந்த நாலு மரபணுலயே வந்து மாற்றம் வந்துடும். அப்ப மாற்றம் வந்துரும்னா இப்ப மனுஷன் வந்து ஒரு உணவு சாப்பிட்றான், நாய் ஒரு உணவு சாப்பிடுது, சரியா? இப்ப சிங்கம் வந்து பச்சையா சாப்பிடுது, நம்ம பச்சையா சாப்பிடல. அந்த மாதிரி வந்து நம்ம உடம்பு வந்து எதை எதை ஏத்துக்கும் அந்த மாற்றம் வந்து உடம்புலயே பண்ணுவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை. ஏன்னா படைச்சது தெய்வம், அந்த தெய்வம் வந்து பண்ணிடும், உடம்புல வந்து மாற்றத்தை பண்ணிடும். சரியா? அப்போ நம்ம வந்து இப்ப தலைவலிக்கு ஒரு மாத்திரை போடுறோம், உங்களுக்கு தலைவலி சரியா போகுது. சரியா? இப்போ நாற்பத்தி ஒன்பது நாளுக்கு அப்புறம் தலைவலி யாருக்கும் மாத்திரை போட்டா சரியா போகாது. ஜுரத்துக்கு மாத்திரை போட்டா ஜுரம் சரியா போகாது. இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்யாது. இது வரைக்கும் ஒட்டுமொத்தமா இந்த உலகத்துல கண்டுபிடிச்ச மாத்திரை மருந்து எல்லாமே பயன் இல்லாம போகும். டாக்டர் எல்லாரும் படிக்கிறது வேஸ்ட். இன்ஜினியர் எல்லாம் எப்படி வேஸ்டா வீணா போனாங்களோ அதே மாதிரி டாக்டர் எல்லாம் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாள் வீணா போக போறாங்க. இப்ப ஜிபிஎஸ் ஒண்ணு வந்து இதுல
இன்ஜினியர் எங்க சார் வீணா போனாங்க?
இருங்க.
விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நல்லா டைவர்ட் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? என்ன நடக்கும், அது எப்படி தப்பிக்கணும்னு நான் சொல்றேன். அப்போ எந்த நம்ம தப்பிக்கிறது வந்து எப்படின்னா, நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து நம்ம வாயினால் தான் நடக்குது. ஏன்னா வந்து அன்னிச்சை தன்னிச்சை, இந்த அன்னிச்சையா நடக்கிறதுனால நம்ம சுவாசம். இப்ப காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சுவாசிட்டு இருக்கிறீங்க, நைட் யார் சுவாசிக்கிறது நம்மளுக்கு? காலைல தூங்கி எழுந்திருக்கிற வரைக்கும் யார் பொறுப்பு? அன்னிச்சையா நடக்குது. அப்ப அந்த அன்னிச்சையா நடக்கிற விஷயத்துல பிரச்சனை கிடையாது. அதுல காத்துல மாசு வந்து ஏற்படுத்துறாங்க, அது வேற விஷயம். இப்ப நம்ம சாப்பிடுற பொருள், உணவு பொருள், அது மாத்திரையா இருந்தாலும் சரி மருந்தா இருந்தாலும் சரி, நம்ம உமிழ்நீர்ல கலந்து உடம்புல போனாதான் அது வேலை செய்யும். இப்ப நீங்க மாத்திரையே சாப்பிடுறதா இருந்தா கூட அந்த மாத்திரையை வந்து கட்சி தான் மென்று தான் முழுங்கணும், புரியுதுங்களா? மருந்து குடிக்கிறதா இருந்தா வாயில போட்டு குழச்சிதான் முழுங்கணும், அதுதான் அப்டேட், புரியுதுங்களா? அப்படி வந்து வாயில வந்து இது வந்து செக்யூரிட்டி, சரிங்களா? இதை மீறி தான் உள்ள போனோம் உடம்பு உள்ள. வாயில வந்து செக்யூரிட்டி செக்கிங் முடிக்காம எந்த பொருள்னா உள்ள போயிடுச்சுன்னா அது வந்து பின்விளைவை ஏற்படுத்தும், புரியுதுங்களா? இப்போ ஒரு பிளாஸ்டிக் ஏதோ ஒரு முழுங்கிட்டோம்னா பின்விளை பின்விளைவுனா அப்புறம் அப்புறம்லாம் வராது, உடனடியா வேலை செய்யும், உடனடியா நடக்கும் பின்விளைவு, அடுத்த செகண்ட்லயே காட்டும். உடல் வந்து ஒவ்வாமை இது வந்து நடக்கும். இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே வழி என்னன்னா, தமிழர் கண்டுபிடிச்ச மருத்துவ முறைகள் அதை வந்து பின்பற்றணும். எல்லாரும் வந்து உடல் உழைப்பை செலுத்தணும். முதல்ல நம்ம வந்து உடல் உழைப்பு, யாருக்குமே வந்து உடல் உழைப்பு கிடையாது. இன்னைக்கு எல்லாம் போனை வச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறாங்க, போய் வாக்கிங் போயிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் உடல் உழைப்பு கிடையாது. உடல் வந்து உழைக்கணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். தப்பிக்கிறதுக்கு வழிதான் மூச்சு பயிற்சி. அப்புறம் வந்து அதெல்லாம் வந்து உடற்பயிற்சி, அப்புறம் வந்து தியான பயிற்சி. தியானம்னா அமைதியா உட்கார்றது, அவன் சொல்லி கொடுக்குறது கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. மூச்சு பயிற்சினா நம்ம மூச்சை இழுத்துட்டு விடுறது தான் மூச்சு பயிற்சி, அது நம்ம இஷ்டம், எப்படி வேணா பண்ணிக்கலாம். தியான பயிற்சினா கண்ணை மூடி நான் அமைதியா உட்கார்றது தியான பயிற்சி, அதே நம்ம எப்படி வேணா பண்ணிக்கலாம். உடற்பயிற்சினா நம்மளுக்கு என்ன உடற்பயிற்சி, கையை கால ஆடுறது தெரியுது, பண்ணிக்கலாம். இது மூணும் பண்ணியே ஆகணும் எல்லாமே, சரிங்களா? அந்த மூச்சு பயிற்சின்றது வந்து நரம்புக்கு நல்லது, சரிங்களா?
நாற்பத்தொன்பது நாள் பண்ணுங்களா அதை?
நாற்பத்தி ஒன்பது நாள்ல இதுக்கப்புறம் ஃபுல்லா பண்ணிதான் ஆகணும். இனி வரும் காலங்கள்ல பண்ணிதான் ஆகணும்.
பண்ணுனா தப்பிச்சுக்கலாம்.
உயிர் வாழறதுக்கு உயிர் வாழறதுக்கு பண்ணிதான் ஆகணும். சரியா?
ஓகே ஓகே.
அப்படி எங்களுக்கு வேணாம் உயிர், நாங்க போய் சேரணும்னா அடுத்த இப்ப திருப்பி நீங்க வரதான் போறீங்க, அடுத்த இதுல திருப்பி வருவீங்க. இருங்க.
சார் உங்க பேர் சொல்லுங்க சார், உங்க பேரு என்ன என்ன அது சொல்லிடுங்க.
என் பேர் வந்து ஓ ஆவன் ஆதிரு வடிவேல் குருசாமி.
ஐம்பதாவது நாள் பிரஸ் மீட் வச்சிருக்காங்க.
ஆஹ் லட்சுமணன் சாமி. நீங்களே போடுங்க.